பஸ்கா பண்டிகையின் அன்று அவர் சிலுவையில் மரிக்க வேண்டும். அதே போல முதற் பலன் பண்டிகை நாள் அன்று அவர் உயிர்த்தெழுந்திருக்கிறார் மூன்றாம் நாளே. இப்படி எல்லா நியமங்களும் ஒவ்வொரு பண்டிகையின் நாளே நடந்திருக்கிறது. சரியாக பெந்தகொஸ்தே பண்டிகையின் நாள் அன்றுதான் பரிசுத்த ஆவியானவர் இறங்கி இருக்கிறார். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. லேவியராகமம் 23ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் முதல். இந்த வேத பகுதியில் கர்த்தருடைய பண்டிகையான பெந்தகொஸ்தே பண்டிகையை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சீனாய் மலையில் உடன்படிக்கையை 10 கட்டளைகளையும் கற்பனைகளையும் கொடுத்தது போல, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக தரிசித்தது போல, ஆசரிப்பு கூடாரம் கட்டும் பணியை அவர்களுக்கு கொடுத்தது போல, பலி செலுத்தும் முறைமைகளை அவர்களுக்கு கொடுத்தது போல, பண்டிகை ஆசரிப்புகளையும் கர்த்தர் கொடுத்தார். கர்த்தர் இஸ்ரவேலருக்கு கொடுத்த கட்டளைகளை ஏற்றுக்கொள்கிறோம், கற்பனைகளை ஏற்றுக்கொள்கிறோம், வேத வசனங்களை ஏற்றுக்கொள்கிறோம், கர்த்தருடைய நாமத்தை ஏற்றுக்கொள்கிறோம், அவருடைய வார்த்தையான பரிசுத்த வேதாகமத்தை ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் கர்த்தருடைய பண்டிகைகளை ஏன் ஏற்றுக்கொள்வதில்லை? இது நித்திய கட்டளை என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்க லேவியராகமம் 23ஆம் அதிகாரத்தில் இது நித்திய கட்டளை என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த 7 பண்டிகைகளும் நிரந்தரமாக நாம் அனுசரிக்க வேண்டிய பண்டிகையாக இந்த 7 பண்டிகைகளும் இருக்கிறது. எப்படி ஆடு மாடுகளை பலி கொடுக்காமல் நாம் துதிபலி செலுத்துகிறோமோ, அதே போல கர்த்தருடைய பண்டிகை ஆசரிப்புகளும் அந்த குறிப்பிட்ட நாட்களில் நாம் துதிபலி செலுத்தி கர்த்தருக்கு ஆராதனை செய்து நம்மை தாழ்த்தி உபவாசித்து ஜெபித்து மனம் திரும்பி கர்த்தருக்கு நம்மை அர்ப்பணித்து அவருடைய சன்னதியில் சபையாக கூடி ஆராதிப்பது பண்டிகை ஆசரிப்பாக நாம் செய்யலாம். ஒவ்வொரு கட்டளையிலும் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வசனங்களிலும் நம்மை காப்பாற்றுவதற்கான வழிகள் இருக்கிறது, பலவித ரகசியங்கள் இருக்கிறது. நமக்கு தெரிந்தது கொஞ்சம், தெரியாதது எவ்வளவோ இருக்கிறது. அப்படி இருக்க நாம் கர்த்தருடைய கட்டளைகளை புரிந்தாலும் புரியாவிட்டாலும் கீழ்ப்படிந்து நடக்கும்போது அதற்குரிய பலனை நாம் பெற்றுக்கொள்கிறோம். அதற்கு பதிலாக நாதாபும் அபியூவும் கர்த்தர் கட்டளையிடாத அக்கினி, அந்நிய அக்கினி, கர்த்தர் சொல்லாத செயலை தேவாலயத்திற்குள் சென்று தூபம் காட்ட போனார்கள். அவர்கள் என்ன தவறு செய்தார்கள்? அது அந்நிய அக்கினியை அவர்கள் கொண்டு வந்தார்கள் என்று சொல்வது கர்த்தர் கட்டளையிடாத போது அவர்கள் அதை செய்தார்கள் என்பதே.
அதே போல வேதத்தில் எங்கும் சொல்லப்படாத கர்த்தர் கட்டளையிடாத பண்டிகைகளை நாம் கொண்டாடி கொண்டு கர்த்தர் கட்டளையிட்ட 7 பண்டிகைகளையும் நாம் அனுசரிக்காமல் இருப்பது மிக மிக தவறு. வேதத்தை தியானித்து கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருந்து ஜெபித்து இந்த பண்டிகை நாட்களில் கர்த்தர் கொடுத்திருக்கிற இந்த 7 பண்டிகை நாட்களிலும் நாம் சபையாக கூடி உபவாசித்து கர்த்தருடைய நாமத்திற்கு துதிபலி செலுத்தி நம்மை தாழ்த்தி நற்கிரியைகளை செய்து தான தர்மங்கள் செய்து சபை கூடுதலை விட்டுவிடாமல் ஒன்றாக சபையாக கூடி நாம் அனுசரிப்பது மிக மிக நல்லது. இந்த நாளை ஓய்வு நாளாக நாம் அனுசரிக்க வேண்டும் என்பதே கர்த்தருடைய சித்தமாய் இருக்கிறது. இன்றைக்கு இருக்கிற இன்டர்நெட் போன்ற வசதிகளை பயன்படுத்தி இந்த நாட்களை தெரிந்து கொண்டு அந்த நாட்களில் சபை கூடி கர்த்தருடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்துவது, மனம் திரும்புவது, கீழ்ப்படிந்து நடப்பது நமக்கு நற்பயனை உண்டாக்கும். பெந்தகோஸ்தே பண்டிகையை குறித்து நாம் சற்று ஆராய்ந்து பார்ப்போம். பெந்தகோஸ்தே பண்டிகை என்பது இஸ்ரவேலரின் கணக்குப்படி நாள் ஆசாரியர்கள் ஏற்படுத்துகிற ஒரு நாள், அவர்களாக நிர்ணயிக்கலாம் ஒவ்வொரு வருடமும். அந்த முதல் நாள், வாரத்தின் முதல் நாளிலே முதற் பலன் பண்டிகையை கொண்டாடுவார்கள். அந்த முதற் பலன் பண்டிகை கொண்டாடிய அந்த நாளிலிருந்து 50ஆம் நாள் எண்ணினால் அது பெந்தகோஸ்தே என்ற பொருள் 50 என்பதை குறிக்கும். அந்த நாளிலிருந்து 50ஆம் நாள் கொண்டாடும் போது அந்த நாளில் பெந்தகோஸ்தே பண்டிகை அனுசரிக்கப்பட வேண்டும். இந்த பெந்தகோஸ்தே பண்டிகையின் அன்றுதான் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து பரமேறி சென்ற நாளிலிருந்து 10ஆம் நாள் பெந்தகோஸ்தே பண்டிகை வந்தது. அந்த நாளில் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கட்டளையிட்டபடி நமக்கு சொல்லி கொண்டு போனபடி பரிசுத்த ஆவியானவர் இந்த பூமிக்கு வந்து நம்மை வழி நடத்த நம்மேல் அதிகாரத்தை எடுத்துக்கொண்டார். மேல் வீட்டறையில் சீஷர்கள் 120 பேர் கூடியிருந்த பொழுது பரலோகத்திலிருந்து அக்னிமயமான நாவுகள் போன்ற ரூபமாக அக்கினியாக அங்கிருந்தவர்கள் மேல் இறங்கியதை அங்கிருந்த ஜனங்கள் பார்த்தார்கள். அது பரிசுத்த ஆவியானவரே. பரிசுத்த ஆவியானவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டார்கள். இந்த நாள் பெந்தகோஸ்தே பண்டிகை நாள் என்று சொல்லப்படுகிறது. நான்காவது பண்டிகை பெந்தகோஸ்தே பண்டிகையாக வருகிறது. இந்த காலத்தை கவனிக்க வேண்டும். சரியாக ஒவ்வொரு பண்டிகை நாட்களில் தான் ஒவ்வொரு காரியமும் நிறைவேறியிருக்கிறது. ஒரே ஒரு காரியத்தை யோசித்து பார்ப்போம். ஏன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பஸ்கா பண்டிகையின் அன்று அவர் சிலுவையில் மரிக்க வேண்டும்?
அதே போல முதற் பலன் பண்டிகை நாள் அன்று அவர் உயிர் தெழுந்திருக்கிறார் மூன்றாம் நாளே. இப்படி எல்லா நியமங்களும் ஒவ்வொரு பண்டிகையின் நாளே நடந்திருக்கிறது. சரியாக பெந்தகொஸ்தே பண்டிகையின் நாள் அன்றுதான் பரிசுத்த ஆவியானவர் இறங்கி இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் வானத்திலிருந்து இறங்கி மனிதர்களை அபிஷேகம் பண்ணி அதற்குள் அவர் அந்த கால பரிமாணத்திலிருந்து கர்த்தர் ரட்சிப்பை தொடங்கினார். அதாவது பரிசுத்த ஆவியானவர் மனிதர்களை வழி நடத்தி அவர்களை ரட்சிப்புக்குள் வழி நடத்த அவருடைய பொறுப்பு, அவருடைய நேரமாக இது இருக்கிறது. பெந்தகோஸ்தே நாள் அன்று முதல் இன்று வரை, இனி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வரும் நாள் வரைக்கும் பரிசுத்த ஆவியானவரே நம்மை வழிநடத்தி நம்மை ஆளுகை செய்து கொண்டிருக்கிறார். ஒரு காரியத்தை சரியாக நாம் யோசித்தால் புரிந்து கொள்ளலாம். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து பரமேறி செல்வதற்கு முன்பு ஒரு காரியத்தை சொல்லிவிட்டு போனார். நான் உங்களை விட்டு போகிறேன். ஏன் சிலுவை மரணத்திற்கு முன்பே சீஷர்களிடத்தில் சொன்னார், நான் உங்களை விட்டு போகிறேன், நான் போன பின்பு ஒரு தேற்றரவாளனை அனுப்புவேன், அவர் வந்து உங்களுக்கு பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார், அவர் உங்களை சகல சத்தியத்திற்குள்ளும் வழி நடத்துவார் என்று சொல்லிவிட்டு போயிருக்கிறார். கர்த்தர் கட்டளையிட்ட அந்த வார்த்தையின்படி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கட்டளை கொடுத்த வார்த்தையின்படி பரிசுத்த ஆவியானவரே இன்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையிலும் செயல்பட்டு அவர்களை வழி நடத்தி தம்முடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறவர்கள் யாராயிருந்தாலும் அவர்களை அவர் மீட்டுக் கொள்கிறார். இந்த காலத்தில் நாம் ஒரு காரியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் எந்த அளவுக்கு பரிசுத்த ஆவியானவரின் வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து நடக்கிறோமோ அந்த அளவுக்கு பரிசுத்தமாகவும் நிம்மதியாகவும் வாழ முடியும். பரிசுத்த ஆவியானவரின் வழி நடத்துதலுக்கு உட்பட்டு நாம் இப்பொழுது நடந்து வருகிறோம். ரட்சிப்புக்கு ஏதுவாக அவர் நம்மை வழி நடத்துகிறார். நாம் எந்த அளவுக்கு செவி கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் பாதுகாக்கப்படுகிறோம். சீக்கிரமாய் நாம் மனம் திரும்புகிறோம். அதனால் பரிசுத்த ஆவியானவரே நம்மை வழி நடத்துகிறவராய் இருக்கிறார். நமக்காக பிதாவினிடத்தில் வேண்டுதல் செய்கிறவராகவும் இருக்கிறார். இப்பொழுது நாம் ஒரு மனிதர் ரட்சிக்கப்பட்டு கர்த்தரை ஏற்றுக்கொண்டால், விசுவாசிக்க தொடங்கிவிட்டால், அந்த மனிதன் எந்த நிலையில் இருந்தாலும் அவர்களை, அப்படிப்பட்டவர்களை பரிசுத்த ஆவியானவர் வழி நடத்த தொடங்குகிறார், ஆளுகை செய்ய தொடங்குகிறார். அவர் ஆளுகை செய்வது என்றால் அடிமையாக நடத்துவதல்ல. அவர் சொல்லிக் கொடுப்பார், பக்கத்தில் இருந்து இது சரி இது தவறு என்று சொல்லிக் கொடுப்பார். நாம் கேட்டு திருந்தி வாழ வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் நீதியை குறித்தும் பாவத்தை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார். நீதியின்படி நடக்கவும் பாவத்தை குறித்து கண்டித்தும் உணர்த்துவார். இது வேத வசனம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படியாக பரிசுத்த ஆவியானவர் பெந்தகோஸ்தே நாளிலிருந்து இன்று வரை மனிதர்களை வழி நடத்தி பரிசுத்தப்படுத்தி நித்திய ஜீவனுக்குள் சேர்ப்பதற்கு அவர் அதிக அதிகமாய் போராடி கொண்டிருக்கிறார். நாம் எந்த அளவுக்கு இருதயத்தை கடினப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு பரிசுத்த ஆவியானவருக்கு நாம் கஷ்டப்படுத்துகிறோம், அவரை கஷ்டப்படுத்துகிறவர்களாய் இருக்கிறோம். அதனால் எப்பொழுதும் பரிசுத்த ஆவியானவருக்கு செவி கொடுத்து நம் மனதில் தோன்றுகிற நீதியின் மார்க்கத்தை நாம் உணர்ந்தவர்களாக, புரிந்து கொண்டவர்களாக நீதியின்படி நடந்து பரிசுத்த ஆவியானவரின் வார்த்தைக்கு செவி கொடுத்து கீழ்ப்படிந்து வாழ்வது நமக்கு நல்லது. பெந்தகோஸ்தே பண்டிகை என்பது ஒரு காரியத்தை கவனிக்க வேண்டும். அந்த காலத்தில் இந்த பண்டிகையை எப்படி ஆண்டவர் அனுசரிக்க சொன்னால், அவர் சொல்லிய முறைமை என்னவென்றால், முதற்பலன் பண்டிகை அன்று அடையாளமாக ஒரு கதிர்கட்டை தான் கொண்டு வந்து பலி செலுத்துவார்கள். பெந்தகோஸ்தே பண்டிகை நாளன்று தங்களுடைய விளைச்சல்களில் 10ல் ஒரு பங்கை, தசம பாகங்களை கொண்டு வந்து கர்த்தருடைய சன்னதியில் செலுத்துகிற நாளாக இருக்கும். அந்த நாளில் அப்படி செலுத்துவார்கள். இது கர்த்தர் கட்டளையிட்ட முறைமையாக இருக்கிறது. கர்த்தரை ஒரு விவசாயிக்கு ஒப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது, பல இடங்களிலும் சொல்லப்பட்டிருக்கிறது வேதத்தில். அப்படி பார்க்கும்போது இந்த பூமியின் விளைவு அறுப்புண்டது என்றே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பூமியின் விளைவாக பரிசுத்தமாக்கப்பட்ட மனித ஆத்துமாக்கள் கர்த்தருக்கு முன்பாக மிகச்சிறந்த கோதுமை மணியாக இருக்கிறது. அதுபோல நாம் மனம் திரும்பி பரிசுத்தமாக்கப்பட்ட மனிதர்கள் கர்த்தரால் எடுத்துக்கொள்ளப்படுகிறார்கள். அவர்கள் மரணமடைந்த பின்போ உயிரோடு இருக்கும்போதோ அவர்கள் கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் போய் சேருகிறார்கள். அந்த ஒரு நாளை நினைப்பூட்டும்படியாக தம்முடைய விளைச்சலின் ஒரு பகுதியை கர்த்தர் எடுத்துக்கொள்ளுகிற அந்த காலப்பகுதியாக இருக்கிறது. இதை இன்னும் கொஞ்சம் விவரமாக பார்க்கும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முதற் பலன் ஆனார் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வார்த்தையின்படி கர்த்தர் முதற் பலன் என்றால் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தது முதற் பலன் பண்டிகையின் நாளன்று. அவரே முதற் பலன் என்றால் முதற் பலன் நாள் தொடங்கி அறுவடை செய்வது பெந்தகோஸ்தே பண்டிகையின் நாள் வரைக்குமாக இருக்கிறது. இந்த 50 நாட்களும் அறுவடை நடக்கும். அதே போல நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் 2000 வருடங்களாக ரட்சிக்கப்படுகிற மனிதர்களை சேர்த்து கொண்டிருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முதற் பலனாக எழுந்த பின்பிலிருந்து அந்த நாள் தொடங்கி, அந்த முதற்பலன் பண்டிகையின் நாள் தொடங்கி இன்று வரைக்கும் கர்த்தர் ஜனங்களை ரட்சிப்புக்கு ஏதுவாக வழி நடத்தி பரலோகத்திற்கு சேர்த்து கொண்டிருக்கிறார். ரட்சிப்பு என்கிற வேலை நடந்து கொண்டிருக்கிறது. மனிதர்கள் கர்த்தருடைய இரத்தத்தால் பாவ மன்னிப்பை பெற்று அவர்கள் மனம் திரும்பி ஆவியில் வளர தொடங்குகிறார்கள். அவர்கள் ஆத்மா சுத்திகரிக்கப்பட்டு அவர்கள் வாழ்நாட்கள், மனிதனின் வாழ்நாட்கள் முடிவடைந்து அவர்கள் கர்த்தருடைய ராஜ்யத்தில் சேருகிறார்கள். இது உயிரோடு இருக்கும் போதும் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். சிலர் மரித்தும் கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் சேருகிறார்கள். பரலோகத்திற்கு மனிதர்கள் செல்லுகிறார்கள். இதற்கு தான் ரட்சிப்பு என்று பெயர். இப்படி ரட்சிக்கப்படுகிறவர்கள் முதல் தொடங்கியது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கழுவப்பட்டு தொடங்கியது முதற் பலன் பண்டிகை நாளன்று. அது பெந்தகொஸ்தே பண்டிகையின் நாள் வரைக்கும் நடக்கும். அதே போல் ஒரு நாள் என்பது இந்த குறிப்பிட்ட 50 நாட்களில் ஒரு நாள் என்பது கர்த்தருடைய பார்வையில் 1000 வருடமாகவும் 1000 வருடம் ஒரு நாள் போலவும் இருக்கிறது என்று வேத வசனம் சொல்லுகிறது. அதன்படி பார்க்கும்போது ஒரு நாளை ஒரு தலைமுறை என்று கொண்டால், அதாவது இந்த 50 நாட்களும் 50 தலைமுறை காலம் என்று கொண்டால் 2000 வருடங்கள் ஆகிறது. அப்படி பார்க்கும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த நாளிலிருந்து 2000 வருடங்கள் வரைக்கும் இந்த ரட்சிப்பு நிகழ்ந்து கொண்டே இருக்கும் என்று நாம் நினைத்தால் அந்த நாட்களே இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. அன்றிலிருந்து ஊழியம் செய்யப்படுகிறது. கர்த்தர் மனம் திரும்ப பண்ணுகிறார். ஜனங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு மனம் திரும்பி, ஜனங்கள் பாவம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் கழுவப்பட்டு மனம் திரும்பி போய்கொண்டே இருக்கிறார்கள். பரலோக ராஜ்யத்திற்கு பிறந்து வாழ்ந்து மரித்து மனம் திரும்பி சுத்திகரிக்கப்பட்டு கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த சம்பவங்கள் நடந்து கொண்டே தொடர்ச்சியாக இருக்கிறது. இப்பொழுது 2000 வருடங்கள் முடிவடைகிற காலமாய் இருக்கிறது. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.